ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது எல்லாமே வந்து சரிதான். ஆனால் வந்து அதுக்கான ஒரு டைமுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்கள சார்ந்தே ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து இருந்துடுறோம். ஆனால் வந்து அதுக்காக வந்து நம்ம அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறதில்ல அப்படின்லாம் கிடையாது. இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குறோம் தான். ஆனால் வந்து அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறாங்களா என்னங்கிறது தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், இல்லைங்களம்மா. ஆனால் வந்து நமக்கு என்ன ஒரு ஃபேவரபுளாக இருக்கோ அதுதான் ஒரு சில நேரங்களில் நமக்கு அதில் வந்து இதான ஒரு காரணத்தை நம்மளே வந்து தேடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து மற்றவங்கள நம்ம வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்மளோட சந்தோஷங்களை நம்ம வந்து சில சமயங்களில் வந்து கவனிக்கிறதில்ல. அது மாதிரி தான் எனக்கும் வந்து இப்பப்போ வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து மற்றவங்களுக்காகவே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில நேரங்கள்ல எனக்கு தோணிட்டு தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, எதையும் யோசித்து நம்ம வந்து மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. எதெல்லாம் நமக்கு சரியாக படுதோ அதெல்லாம் நமக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து பயன்படுதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எத்தனைக்குமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து செய்கிறோம் செய்யலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பயன்படக்கூடிய விஷயமா இருக்கா, இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவைக்கு நிறைய தடவை யோசிச்சோம்னாலே போதும் அப்படின்னோடனே, அதை தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா எப்போதுமே நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து செய்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். அதை தாண்டி நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்ம தான் வந்து அதுக்கான ஒரு காரணமாக இருக்குமா, இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வருமா அப்படிங்கிறத நீங்களே வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை வந்து மற்றவங்க வந்து சொல்லி வந்து ஒரு சில நேரங்களில் வந்து நமக்கு புரிய வைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு ப்ராசஸாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்கணும், இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு சில சில விஷயங்களில் வந்து நமக்கு பயன்படாத மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி அதையெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க, வேலையை பாருங்கள். நமக்கு எப்போதுமே வந்து மற்றவங்க எந்த அளவுக்கு இது பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓரளவு வந்து என் வாழ்க்கையில் வந்து என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நான் தான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றவங்க வந்து யாரும் வந்து சரியான ஒரு இதாக இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம், இப்போதைக்கு அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. எப்போதுமே மற்றவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டனாலே அதே வந்து சரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பேசி பாருங்கள். அதை தாண்டி நம்ம வேறு எதையும் வந்து செய்ய போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் வந்து நினைக்கிறேன்ப்பா. எதுவுமே நம்ம மற்றவங்களுக்காக வந்து செய்கிறதுக்கான ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்மளுக்கான ஒரு விஷயமா வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கே நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான்ப்பா நாங்களும் சொல்கிறோம். எப்போதுமே மற்றவங்களுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் எதுவும் நடக்க போகிறதில்ல. நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் மற்றவங்கள வந்து சரி பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.